என்னம்மா பண்ணுறீங்க?
இந்த காலையிலே பச்சை மிளகாய் பறிக்கலான்ட்டு பார்த்துட்டு இருக்கேன் பாப்பா. இங்க பாரு பச்சை மிளகாய். இங்கே பாருங்க எவ்வளோ இருக்கு. இது காய விட்டுருக்குன்ட்டு தெரியுதா?
ஆ
இங்கே பாரு, தெரியுதா?
ஆ
இங்கே பாரு,
தெரியுது.
இங்கே பாருங்க. அதை பெரிய காய விட்டுருக்கு. அதை பறிக்கலான்ட்டு. பறிக்கலாமா?
ம். இதில் என்ன தாவரம்?
தக்காளி இங்கே பாரு, தக்காளி எவ்வளோ காய விட்டுருக்கு பாரு. இது புளிச்சக்கீரை. பச்சை மிளகாய் பாருங்க.
அடே, இங்கே ஏதோ வித்தியாசமான பூ தெரியுது எனக்கு.
அதுதான் புளிச்சக்கீரைப்பா.
ஓ.
ம் இங்கே காட்டு, காட்டுறியா?
ஆ.
ம்
ம். பச்சை மிளகா அப்படி சரி. ஏய், முருங்கைக்கீரை வளர்ந்துருச்சு.
ம் இங்கே காட்டு கண்ணு, கண்ணு இங்கே காட்டு.
கம்முன்னு இருப்பா கேஷ்வா, கம்முன்னு இருங்க.
இது பிஞ்சு கொஞ்சம் விட்டுலாம், இன்னும் கொஞ்சம் முத்துட்டோம்.
ஆ
பறிச்சுட்டு இங்கே பாரு,
இருங்க, ஜூம் பண்ணிக்கிறேன்.
இங்கே வந்து காட்டு எவ்வளோ பெரிய மிளகான்ட்டு
அங்கோ
பாத்தியா?
ஆ பிஞ்சு பிஞ்சா முதல்ல செடியாக வச்சோம், பிஞ்சாக வளர்ந்தது, அப்புறம் முத்திடுச்சா.
அப்புறம் இங்க பாருங்க, அழகான பூக்கள் வளர்ந்துருக்கு. இதோ இங்க பாருங்க.
எனக்கு சின்ன வயசுலேருந்து இது மாதிரி செடி கொடி வளர்க்கணும், வளர்த்து என் கையால் பறிக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
ஸ்டார்டிங் எங்கேருந்து ஸ்டார்டிங் அப்படியே போகும்.
ஏ அங்கிருந்து ஸ்டார்டிங் பண்ற, இங்க யாரு எடுப்பா?
இது முருங்கை கன்று
ஆ
இப்போ துளுத்து விட்டுட்ருக்குது.
இது என்னது? இப்படி தள்ளுங்க, நேரம் உயரமாக வந்து நிற்குது.
இது வந்து இந்த பூ டெக்கரேஷன் பூ வரும். அது என்னது சொல்கிறது, கோழி குண்டு பூ இருக்குல்ல, அது மாதிரி வரும்.
ஆ
அது இன்னும் பூ வைக்கல, அது வளர்ந்துட்டே இருக்குது. சரி, அதை ஒரு நாளைக்கு கட் பண்ணும். இந்த தக்காளியெல்லாம் பாரு, இதை பாரு, தக்காளிலாம்
தக்காளி ஏதாவது பழமாயிடுச்சா?
தக்காளி கொஞ்சம் காவட்டாகவே பறிச்சிருக்கேன். ஏன்னா செடியிலே பழுக்க மாட்டேங்குது. அதனால் அப்படியே பறித்து வச்சு அரிசியில் போட்டோம்னா இதாயிரும்.
இவ்வளோ பெருசு.
இங்கே பாருங்கள், எல்லாம் காய் காயாக விட்டுருக்கு. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எல்லாம் தக்காளி செடி தான். அந்த சைடு பார்த்திங்கன்னா கடலை செடி போட்டிருக்கேன். அது பூ மொக்கு வச்சுது. அந்த பக்கம் பூ வச்சிருக்கோம். இந்த இங்கே வந்து பாரு, அந்த சைடு இருக்கிறது எல்லாமே துளசி செடி,
அது துளசி, இது கடல, இது தக்காளி மற்றும் கீரை, அப்புறமேட்டுக்கு ஆ தக்காளி மற்றும் கீரை, அப்புறமேட்டுக்கு பச்சை மிளகா, அப்புறம் வே பாகற்காய் என்னாச்சு?
மணத்தக்காளி கீரை. ம்
பாகற்காய்
அது இப்போதான் பூ விட்டுருக்கு. அந்த சைடு போய் பார்த்தா நல்லா தெரியும். இப்போதான் அங்கே பூ விட்டுருக்குது அந்த எண்டில், அந்த மூலையில்.
ஆ தெரியுது தெரியுது. சரி, கத்திரிக்காய் என்னாச்சு?
கத்திரிக்காய் இப்போ தான் இது வச்சிருக்கு, இனிமே தான் காய்க்கும். இதுதான் புளிச்ச கீரை.
ஆ
அதிகமாக வரல, ஒன்று ரெண்டு மட்டும் வந்தது, அவ்வளோதான்.
ஆ அப்புறம் சொல்லுங்க. இந்தாண்ட வாழை மரத்தை தாண்டி இந்தாண்ட போகணும்னா.
தட்டைப்பயிறு இப்போ தான் எல்லாம் செடி கொடியெல்லாம் முளைஞ்சி வந்துட்டுருக்கு. என்ன பயிர் தட்டைப்பயிறு இன்னும் விடல. தட்டைப்பயிறு இது
அப்ப வத்தல, அப்ப வத்தல.
தட்டைப்பயிறு எப்போ வரும்?
வரும், இப்போ தானே வந்து பாருங்க.
ம், வருமா? என்ன இது?
செடியில் பச்சை பச்சை மிளகாய்
இது கிளீனா.
சாப்பிட்டு பாருங்க, காரமே இருக்காது.
ஏன் நீங்கள் வச்சா காரமாக இருக்கிறதா?
ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க, உடச்சி சாப்பிட்டு பாருங்க. காரம் இருக்கா?
காரமாக தான் இருக்கும்.
காரமாக தான் இருக்கா?